திண்டுக்கல்லில் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் பங்கேற்க முதலமைச்சர் சென்றிருக்கக்கூடிய நிலையில் அங்கிருக்கக்கூடிய தொண்டர்களும் பொதுமக்களும் முதலமைச்சரை உற்சாகமாக வரவேற்று வருகிறார்கள். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, திண்டுக்கல்லில் அரசுமுறை பயணமாக சென்றிருக்கக்கூடிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அங்கு எந்தெந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வருகிறார், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக திண்டுக்கல் மாவட்டம் சென்றிருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சருக்கு அங்கிருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்து வரக்கூடிய அந்த நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திண்டுக்கல் மாவட்டத்தில் ரூபாய் 1500 கோடி மதிப்பிலான புதிய வளர்ச்சி திட்டங்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அடிக்கல் நாட்டுவதோடு முடிவுற்ற பணிகளையும் முதலமைச்சர் தொடங்கி வைக்க இருக்கிறார். இதற்காக நேற்று இங்கிருந்து மதுரை சென்ற முதலமைச்சர் தற்போது அங்கிருந்து திண்டுக்கல் மாவட்டத்திற்கு சென்றிருக்கிறார். முதலமைச்சருக்கு அங்கு ஏராளமான திமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் உற்சாகமான வரவேற்பு அளித்து வருகிறார்கள். வழிநெடுவிலும் திமுகவினர் முதலமைச்சரை வரவேற்கக்கூடிய வகையில் உற்சாக வரவேற்பு அளித்து வருவது நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த வகையில்தான் தமிழ்நாடு முதலமைச்சர் மாவட்ட வாரியாக கள ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். இந்த ஆய்வில் முடிவுற்ற பணிகள் மற்றும் புதிய நலத்திட்டங்களையும் முதலமைச்சர் அறிவித்து வருகிறார். அந்த வகையில்தான் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு கள ஆய்வு மேற்கொள்ள சென்ற முதலமைச்சருக்கு அங்கு இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்து வருகிறார்கள். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் முக்கிய நிகழ்ச்சியும் தற்போது நடைபெறுகிறது. இந்த விழாவில் தமிழ்நாடு முதலமைச்சர் பங்கேற்ற பல புதிய வளர்ச்சி பணிகளை தொடங்கி வைக்கிறார். மொத்தமாக 1595 கோடி ரூபாய் மதிப்பிலான 222 புதிய பணிகளை தொடங்கி வைக்கிறார். அதே நேரத்தில் ஏற்கனவே முடிவுற்ற 111 திட்ட பணிகளுக்கும் மக்களின் பயன்பாட்டிற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி வைக்க இருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் முக்கிய நோக்கமாக மாவட்ட வளர்ச்சி மற்றும் பொதுமக்களுக்கான அடிப்படை வசதிகள் குறித்த அரசு திட்டங்களை முன்னேற்றுவதாகும். குறிப்பாக குடிநீர் வசதி, சாலை மேம்பாடு, கல்வி மற்றும் சுகாதாரம் தொடர்பான பல்வேறு திட்டங்களையும் தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி வைக்க இருக்கிறார். மேலும் 30,000 பயனாளிகளுக்கு பல்வேறு அரசு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட இருக்கின்றன. வயதானோர் ஓய்வூதியம், மாற்றுத்திறனாளி உதவித்தொகை, கல்வி உதவித்தொகை, பெண்கள் நலத்திட்டங்கள் உள்ளிட்ட பல உதவிகள் பயனாளிகளிடம் நேரடியாக அளிக்கப்பட இருக்கிறது. இதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் திண்டுக்கல் சென்றிருக்கக்கூடிய நிலையில் தற்போது முதலமைச்சருக்கு திண்டுக்கல்லில் திமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி நந்தினி.